அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பதில் மகிழ்கிறேன். தேன் சிறுகதைகள்னு கிட்டத்தட்ட 90 சிறுகதைகளுக்கு மேலே எழுதியிருப்பேன். அதில் ஒரு சிறுகதை எஸ்டிமேட், 8வது சிறுகதை இது. சின்னவன்: அம்மா சீக்கிரம் செய்தாச்சா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. சரிடா, சமையல் ஆகிக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் ஃபேண்டாவும் ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு வந்துடு. பெரியவன் ஃபோனில் நண்பனிடம், டேய் எங்கள் வீட்டில் என் தம்பி ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட வர்றாங்களாம், ஒரே மட்டன் சிக்கன் தான், ஆர்ப்பாட்டமாக இருக்குடா, எங்கள் அம்மாவுக்கு அவன்னா ரொம்ப பிடிக்கும். சின்னவன் நண்பர்களை அழைக்கச் சென்றிருந்தான். எல்லோரும் வந்துவிட, டேய் தம்பி இன்னும் கொஞ்சம் நேரமாகும், அந்த ஃபேண்டாவை ஊற்றி கொடு எல்லாருக்கும். சின்னவன், அம்மா ஃபேண்டா வாங்கலை, ஐஸ்கிரீம் தான் வாங்கி வந்தேன். அவசர அவசரமாக நடக்கும் சமையலை கணவர் பார்வையிட்டு, சின்ன மகன்னா நீ ரொம்ப ஆடுவியே என்பது போல ஒரு பார்வையோடு கடந்தார். நல்லா சாப்பிடுங்கப்பா, நல்லா சாப்பிடுங்கம்மா, சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க என்னை அள்ளி வைக்க. ஆண்டி அவன் இப்போ தான் எல்லாருக்கும் இளநீர் வாங்கி கொடுத்தான், உடனே சாப்பிட முடியல. அந்த பாசக்கார சின்ன பயல் காமிச்சு கொடுத்துட்டியே என்பது போல தோழியை முறைத்தான். சின்னவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தானே சமைச்ச என்பது போல கணவரும் பெரியவனும் பேருக்கு குறித்தார்கள். வந்த நண்பர்கள் கிளம்பியவுடன் சட்டி சட்டியாக மிஞ்சிய பதார்த்தங்கள் பார்த்து மயக்கம் வந்தது அவளுக்கு. இளநீ வாங்கி கொடுத்துட்டு தானாடா இப்போ ஃபேண்டா வாங்காமல் வந்த, வீட்டுக்கு வாங்கி வந்தால் வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிட்டுட்டு இருப்போம்ல, மெதுவாகவும் சமைச்சிருப்பேன். இப்போ பாருடா, இன்னும் 3 நாளைக்கு சமைக்கவே வேண்டாம் போல எல்லாம் மிஞ்சி கிடக்குது. அது உங்கள் தப்பு, சரியாக எஸ்டிமேட் போட்டு சமைச்சிருக்கணும் என்ற சின்ன மகனை பார்த்து கணவனும் பெரியவனும் ஆதரிப்பது போல சிரிக்க, மிஞ்சினவற்றை ஃப்ரிட்ஜில் வைத்து எத்தனை நாள் சாப்பிடுவது என முடித்தாள் அம்மா. நன்றி.